கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் நாகர்கோவிலை சார்ந்த சகோதரர் சுப்பிரமணியன் அவங்களுடைய குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். அங்கே கேட்டுக்கொண்ட ஒரு வேதனையான ஒரு ஜெப குறிப்பு, மகன் மருமகள் இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் இடையில பிரச்சனைகள், பிரிவினைகள். இந்த பிரச்சனைகள் பிரிவினைகள் மாற வேண்டும். கணவன் மனைவியாக சேர்ந்து வாழ்ந்து ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் கொடுக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய குடும்பத்தில் பிசாசு கொண்டு வருகிற ஒரு காரியம் பிரிவினை. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போ ஜெபிக்க போகிறோம். சகோதரர் சுப்பிரமணியன் அவங்களுடைய பிள்ளை மகனுக்கு மருமகளுக்கு காணப்படுகிற பிரிவினைகள் மாறணும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நாகர்கோவிலை சார்ந்த சகோதரர் சுப்பிரமணியன் அவங்களுடைய மகன் மகர் மருமகள் இவங்க வாழ்க்கையில் இருக்கிற பிரிவினைகள் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். காரணமில்லாத போராட்டங்கள், காரணமில்லாத மனஸ்தாபங்கள், சின்ன சின்ன காரியத்தின் நிமித்தமாக பிரிவினைகள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். கணவன் மனைவி இணைந்து சேர்ந்து வாழட்டும். இவர்கள் குரோதமாக எழும்புகிற பிசாசுனுடைய தந்திரங்கள், மனுஷங்களுடைய பிரிவினைக்குரிய முயற்சி அத்தனை அழிக்கப்படட்டும். சேர்ந்து வாழ உதவிச்சு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம். இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் நான் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்னார், சும்மா இரு, யுத்தம் கர்த்தருடையது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் யுத்தம் பண்ணுனா கர்த்தர் யுத்தம் பண்ண மாட்டார். நீங்கள் யுத்தம் பண்ணாமல் நீங்கள் சும்மா இருந்தீங்கன்னா கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் ஜெயத்தை கொடுப்பார். இப்படி வேதாகமத்தில் பல சம்பவங்கள் உண்டு. அதில் ஒரு சம்பவத்தை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தர் ஆராதிப்பதற்காக அழைத்து வருகிறார்கள். இவர்களை போக விட்ட பின்பு பார்வோனுடைய மனசு மாறிட்டு, ஐயோ இத்தனை காலம் நமக்கு அடிமையாக வேலை பார்த்தவங்க நம்மளை விட்டுட்டு போகிறாங்களே, இவங்களை விடக்கூடாது.
மறுபடியும் கொண்டுட்டு வரணும். ஒரு பெரிய இராணுவத்தை அனுப்புகிறார். இவங்க சந்தோஷமாக போகிற இவங்களுக்கு ஒரு திகில் காத்திருக்குது, ஒரு வேதனை காத்திருக்கிறது, ஒரு கலக்கம் காத்திருக்கிறது. இந்த இராணுவத்தினுடைய இரைச்சலை கேட்ட உடனே ஜனங்கள் எல்லாரும் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. யாத்திராகமம் பதினாலாவது அதிகாரம் பத்து முதல் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, அப்போதான் மோசே மூலமாக கர்த்தர் பேசினார், கலங்காதீங்க, புலம்பாதீங்க, பயப்படாதீங்க, நீங்கள் நின்று கொண்டு நான் உங்களுக்கு செய்கிற ரட்சிப்பை பாருங்கள். என்ன ரட்சிப்பு செய்ய போகிறேன்? இதுவரை கண்ட எகிப்தினை இனி நீங்கள் காண முடியாது. ஒரு காரியம் தெரியுமா? கர்த்தர் யுத்தம் பண்ணியிருக்கணும்னா எப்பவுமே பண்ணியிருக்கணும். எகிப்து தேசத்தில் இருக்கும் பொழுது இஸ்ரவேலுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணி எகிப்தையே பிடிக்க வச்சிருக்கலாம். ஆனால் இத்தனை வருஷம் இல்லாமல் இப்போ சொல்கிறாரு, பயப்படாதீங்கள், இதுவரை கண்ட எகிப்தினை இனி காண்பதில்லை. எப்படி எப்படி நடக்க போகுது? பதினாலு பதினாலு, நீங்கள் சும்மா இருங்கள், நான் யுத்தம் பண்ணுவேன். போதாது, போதாது. இப்போ இந்த வார்த்தை வந்த உடனே மோசேக்கு பின்னாடி ஹாப்பியாக சந்தோஷமாக தேவனை துதிச்சு புகழ்ந்து பாடிட்டு போகிறாங்க. இன்றைக்கும் உங்களை பார்த்து சொல்கிறாரு கர்த்தர், இதுவரைக்கும் நீ போராடின, இதுவரைக்கும் எதிரி உன்னை துரத்திக்கிட்டே வந்தான், பிசாசு ஒரு பக்கம் துரத்திட்டு வந்துச்சு, கடன் ஒரு பக்கம் துரச்சி துரத்திக்கிட்டே வந்துச்சு, வியாதி மறுபக்கம் துரத்திக்கிட்டே வந்துச்சு, தேவையில்லாத போராட்டங்கள் பிரச்சனைகள் உங்களை துரத்திட்டே வந்துச்சு. இப்போ கர்த்தர் சொல்கிறார், யுத்தம் உங்களுடையதல்ல, கர்த்தருடையது, நீங்கள் சும்மா இருந்தால் போதும். சொன்னவர் யாத்திராகம பதினாலு பதினாலில் சொன்னவர் யாத்திராகம பதினாலு இருபத்தி அஞ்சில் எகிப்தின் இராணுவம் சொல்லுது, ஓடி போயிடுவோம், கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். இப்போ தெரிஞ்சிச்சு, இத்தனை வருஷம் ஆண்டவர் மௌனமாக இருந்தார், இப்போ யுத்தம் பண்ணுறாரு. நம்மளால் யுத்தத்தை ஜெயிக்க முடியாது. அந்த ரதத்தினுடைய உருளைகள் டயர் உருண்டு போகுது, குதிரைகள் அப்படி கீழே விழுது. வருத்தத்தோட கர்த்தர் யுத்தம் பண்ணினார். அப்படிதான். ஏன் நீங்கள் கலங்குறீங்க? நீங்கள் சும்மா இருங்க, கர்த்தர் யுத்தம் பண்ணுவா. உங்களுக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் என்ன நடந்தாலும் ஆண்டவரை நோக்கி பாருங்க, ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் ஜெபம் பண்ணால் யுத்தம் கர்த்தர் பண்ணுவார். ஒன்று சாமுவேல் ஏழாவது அதிகாரம் ஒரு எட்டுலேருந்து நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, மிஸ்பால கூடி உபவாசம் இருந்து ஜெபிச்சுட்டு இருக்காங்க. இதை கேள்விப்பட்ட பெலிஸ்தர்கள் தேசத்துக்குள்ளே வந்தாங்க. கர்த்தர் யுத்தம் பண்ணினா, மின்னல்கள் இடி முழக்கங்களை ஏற்படுத்தி விழ பண்ணினா. யுத்தம் உங்களுடையதல்ல, கர்த்தருடையது.
இதுவரைக்கும் நம்ம போராடிட்டு இருந்தோம்ல, இப்போ சொல்ல போகிற ஆண்டவரே, என்னால் யுத்தம் பண்ண முடியாது, என்னால் போராட முடியாது, நீங்கள் பார்த்து கொள்ளுங்க, நீங்கள் பார்த்து கொள்ளுங்க. ஒரு மனுஷனும் உங்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண கத்த விட மாட்டாங்க. யாக்கோப்புங்கிற தெய்வ மனுஷனுக்கு விரோதமாக அவனுடைய மாமனார் லாபான் கொடிய மனிதன், கொடிய மனிதன், பத்து முறை சம்பளத்தை மாற்றின மனிதன், தங்கச்சிக்கு பதிலாக அக்காவை ஏமாற்றின மனிதன், மகா கொடிய ஒரு மனிதன். ஆண்டவர் கடிந்து கொண்டா, கத்த கடிந்து கொண்டா. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்று இருபத்தி ஒன்பதில் லாபான் சொல்கிறாரு, உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவன் ராத்திரியில் எனக்கு தரிசனமாகி யாக்கோப்பிடத்தில் நன்மை அல்லாமல் தீமை ஒன்று பேசாதபடி எச்சரிக்கையாயிரு. கடிந்து கொண்டா. லாபான் சொல்கிறான், என்னால் உனக்கு பொல்லாப்பு செய்ய முடியும், என்னால் உன்னை கொன்னே போற்ற முடியும், ஆனால் பண்ண முடியல. ஆபிரகாமின் தேவன் உன்னுடைய தேவன். லாபானுக்கு தெரியாது, ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோப்பின் தேவன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவா. உங்களுடைய தேவன் உங்களுக்காக பெரிய காரியத்தை செய்வா. நீ ஏங்க கலங்கணும்? நீ ஏன் கவலைப்படணும்? கவலைப்படாதீங்க, ஆண்டவருடைய கரத்தில் கொடுங்க. ஜெபிக்கலாமா? தகப்பனே, யுத்தம் உங்களுடையதல்ல, யுத்தம் கர்த்தருடையது என்று சொன்னேன். நீர் யுத்தம் பண்ணும், நாங்கள் சும்மா இருக்கிறோம். என் தேவன் பெரிய காரியத்தை செய்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. நீங்கள் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். சும்மா இருங்க, கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.